வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பேல் பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் ஓமம் போடாத வெறும் பொடி சேவு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லி இலை, ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின சாலட் வெள்ளரிக்காய், ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு அரை கப் வறுத்த வேர்க்கடலை, அதாவது எண்ணெயில் பொரிச்ச வேர்க்கடலை, கொஞ்சம் சாட் மசாலா, அது போக ஒரு மூணுலேருந்து நாலு பாப்பட்ஸ். இது வந்து நான் வீட்டிலே பொரிச்சிருக்கேன். எப்படின்னா நம்ம சாதா சப்பாத்திக்கு யூஸ் பண்ணுற கோதுமை மாவை பொடியாக உருட்டி சின்ன சின்ன பொடியாக உருட்டி ரொம்ப சூடு கம்மியாக இருக்கிற எண்ணெயில் போட்டிருக்கேன். ஏன்னா நல்லா சூடான எண்ணெயில் போட்டால் அது உடனே உப்பி சாஃப்டாக பொரிஞ்சு வந்துடும். நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணும். அதனால தீ கம்மியாக வச்சுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு எண்ணெயும் ரொம்ப காயறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. அப்போ அது ரொம்ப நேரமாக அதுல இருந்து பொரிஞ்சு பொரிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். அது சும்மா நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை பொடியாக உருட்டி இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்மில் வச்சு சூடு இல்லாத எண்ணெயில் போட்டனால நல்லா மொறு மொறுன்னு வரும். அதில் ஒரு மூணுல இருந்து நாலு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. டேமரின் சட்னி, புளி சட்னியில் ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் நல்லா புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது கூட ஒரு நாலு பெரிய துண்டு சர்க்கரை, ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு நூறு கிராம் வரைக்கும் சேர்க்கலாம். அதையும் சேர்த்து இதை வந்து ஒரு பேனில் எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கொதிக்க வைக்க போகிறேன். அது நல்லா கொதிச்சு சர்க்கரைலாம் கரைஞ்சு நல்லா ஒரு கெட்டியாக ஒரு பதத்துக்கு வரும். அப்படி வரும்போது ஒரு மேஷரை வச்சு அந்த புளியெல்லாம் நல்லா மசிச்சு விடுங்க. ஏன்னா அந்த புளியில இருக்கிற ஜூஸ் எல்லாம் இறங்கணும். அதனால நல்லா அமுக்கி மசிச்சு விடுங்க. இப்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்லா மசிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு வடிகட்டியில வச்சு அந்த புளியில இருக்கிற அந்த சக்கையெல்லாம் தனியா எடுத்துருங்க. இப்போ இதுதான் புளி சட்னி. இது வந்து நீங்க அதிகமா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாக்ஸ்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிடலாம். அதே மாதிரி பச்சை சட்னியில ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கு நான் மல்லி இலை, புதினா இலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சியில பச்சையா அரைச்சிக்க போறேன். வேற எதுவுமே சேர்க்க வேண்டாம், வதக்க வேண்டாம். இது கூட கொஞ்சம் ஒரு லெமன் ஜூஸ், ஒரு முழு எலுமிச்சம்பழ ஜூஸ் ஊற்றலாம். இல்லைன்னா ஏற்கனவே லெமன் ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதுல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றி அரைச்சி இந்த மாதிரி வச்சிருக்கேன். இதுவும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசர்ல போட்டு வச்சுக்கலாம். இதுல இருந்தும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது போக கொஞ்சம் பொரி தேவைப்படும். இதுதான் இந்த பேல்பூரிக்கு ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன்ட். ஒரு மூணு கப் பொரி எடுத்திருக்கேன். அது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய், சாலட் வெள்ளரிக்காய், வறுத்து வச்ச, அதாவது பொரிச்சு வச்ச வேர்க்கடலை, சும்மா சாதா வேர்க்கடலை எண்ணெயில போட்டு பொரிச்சு வச்சிருக்கேன். அது போக பச்சை மிளகா, இந்த ஓமம் போடாத சேவு, இது வந்து சும்மா கடலை மாவுல தண்ணி கலந்து கட்டியா ஓமப்பொடி அச்சில போட்டு பிழிஞ்சு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். நறுக்குன கொத்தமல்லி இலை, நம்ம மொறுமொறுப்பா பொரிச்சு வச்சிருந்த அந்த பாப்பட் அதை வந்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் இன்னொரு ஐட்டம் சொல்லாதது என்னன்னா கொஞ்சம் துருவன கேரட். இது வந்து யூஸ்வலா பேல்பூரியில போட மாட்டாங்க, நம்ம ஒரு வேரியேஷனுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பண்ணி வச்சிருக்க புளி சட்னியில ஒரு டேபிள் ஸ்பூன், அந்த பச்சை சட்னியில ஒரு டேபிள் ஸ்பூன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா அதில் ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ ஆட் பண்ணிக்கலாம். அது போக கொஞ்சம் சாட் மசாலா தூவிக்கோங்க. தூவி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா பேல்பூரி தயார். இதில் வந்து நல்லா பொடியாக நறுக்குன மாங்காய் இருந்ததுன்னா அதுவும் போடலாம். இன்னைக்கு வீட்டில் இல்லாததுனால நான் போடல. யூஸ்வலாக அது போட்டாலும் நல்லா இருக்கும். அப்போ வந்து புளி சட்னியை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் பேல்பூரி தயார். இது நம்ம கடைகளில் போனால் மட்டுமே கிடைக்கும். இது நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.